வணக்கம். நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை பார்த்தா ஆச்சரியமா இருக்குது. அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. நம்முடைய நிலப்பகுதியை மக்கள் அந்த ட்ரோன் விமானங்கள் இல்லாத காலங்கள்லேயே இதெல்லாம் அவங்க மேலேருந்து எப்படி யோசிச்சாங்கன்னு தெரியல. மலை சார்ந்த இடம் குறிஞ்சி, காடு சார்ந்த இடம் முல்லை, வயல் சார்ந்த இடம் மருதம், கடல் சார்ந்த இடம் நெய்தல், அப்புறம் பாலை, இப்படியெல்லாம் பிரித்து வச்சிருக்கோம். ஆதி காலத்து மனிதர்கள் வந்து இந்த பிரிவுக்கெல்லாம் முன்னாடி எங்கே வாழ்ந்திருக்காங்க அப்படின்னா, ஒன்று மலைகளில் வாழ்ந்திருக்காங்க, அல்லது காடுகளில், அல்லது ஆற்றங்கரையில். ஆற்றங்கரை நாகரிகம் தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லப்படுது. சரி, இந்த தொல்லியல் காலத்தை நம்ம அறியறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு என்றால், அதுக்கு ஒரு ஆச்சரியத்தை நம்ம பார்க்கலாம். எது என்று கேட்டால், கல் திட்டைகள் என்று சொல்லக்கூடிய டால்மன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்றாங்க. கல் திட்டைகள். கல் திட்டைகள்னா என்ன? இறந்து போனவங்களை எரிக்கிறதுங்கிறது ஒரு வகை. அப்புறம் என்ன, மண்ணில் புதைக்கிறதுங்கிறது ஒரு வகை. இந்த புதைக்கக்கூடிய இதுவே அதை வந்து என்ன செய்யறது அப்படின்னா, இப்போ பிரமிடு போன்ற இடங்கள்ல எகிப்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா, அது மீண்டும் வருவார்கள்ங்கிற ஒரு மரணத்துக்கு பின்பும் ஒரு வாழ்க்கை இருக்குன்னு நம்பினாங்க அந்த காலத்தில். அறிவியல் இல்லாத காலம் அது. மரணத்துக்கு பிறகு மீண்டும் அந்த உயிர் வந்தாலும் வரலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. மம்மி ரிட்டர்ன்ஸ் படம் கூட அதுதான். அதே போல மறுபிறப்பு பற்றி நம்ம சொல்கிறோம். போன பிறப்பில் எப்படி இருந்தோம், மறுபிறப்புங்கிறத நம்முடைய நூல்கள் சொல்லுகின்றன, இலக்கியங்கள் சொல்லுகின்றன. அதனால என்ன பண்ணாங்கன்னா, அந்த இறந்து போனவங்கள வெறும் இறந்த உடம்பு என்று சொல்லாமல் அதை என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவர்களை மூதாதையர்கள் மாதிரி வச்சு அவங்களுக்கு எல்லாம் செஞ்சாங்க. உதாரணமாக, சும்மா குழி தோண்டி 6 அடி ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, 6 அடி நிலைமை சொந்தமடா அப்படின்லாம் சொல்லாமல்,
ஆடியடங்கும் வாழ்க்கையடா.
நல்ல அறை மாதிரி பட்டியக்கல்களை வச்சு சதுரமான ஒரு அறை மாதிரி செஞ்சு உள்ள அவங்கள கொண்டு போய் ஒரு கட்டில் மாதிரி வச்சு, நானே அந்த கல் திட்டெல்லாம் பார்த்துருக்கிறேன். தொல்லியல் துறையினுடைய சார்ந்த நண்பர் வேதாசலம் அவர்கள், சாந்தலிங்கம் அவர்கள், இவங்களோடெல்லாம் நம்ம போய் பார்த்துருக்கிறேன். எங்கெங்கே பார்த்துருக்கிறேன் அப்படின்னா, சித்தன்னவாசல் பகுதியில் பார்க்கலாம். எப்படி இருக்கும் அப்படின்னா, மலையை சார்ந்த இடங்கள்ல வட்ட வட்டமாக ஒரு இங்கேருந்து பார்த்தோம்னா ரொம்ப தூரத்தில் கல்லாக இருக்கும், உருண்டை உருண்டை கல்லா. அந்த வட்டத்துக்கு நடுவில் கீழே பார்த்தீங்கன்னா தோன்றோம்னா அந்த கல் திட்டைகள் இருக்கும். இப்போ சமீபத்தில் நான் தினமலரில் பார்த்தேன், நம்முடைய குடியாத்தம் பக்கத்தில் ஒரு 3 ஊர் போடுறாங்க. ஏரிப்பட்டினம், பூங்குளம், ரங்கசமுத்திரம். இந்த பகுதிகளில் இந்த கல் திட்டுகள் நிறைய இருக்குங்கிறத ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. போய் பார்த்துருக்காங்க நேரடியாக. இந்த பேர்களை பாருங்களேன். ஏரி பட்டினம் நீர் நிறைந்த பகுதி, பூங்குளம் நீர் நிறைந்த பகுதி, அதுபோல ரங்க சமுத்திரம். சமுத்திரம்னாலே கடல். கடல் வந்து மலை பக்கத்தில் இருக்கிறதுங்கிறது வேற, ஊருக்குள்ள சமுத்திரம்ங்கிற பேர் மல்ல சமுத்திரம்லாம் வச்சுருப்பாங்க, அம்பா சமுத்திரம்லாம் பேர் வச்சுருப்பாங்க. அந்த பகுதியில் தண்ணி வந்து கடல் மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக சொல்கிறது அது. இந்த ஊரில் இந்த கல் திட்டைகளை இப்போ சமீபத்தில் ஆய்வு பண்ணியிருக்காங்க. இந்த ஆய்வில் என்ன முக்கியமாக சொல்லப்படுதுன்னா, இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மலைக்கு பேர் என்ன அப்படின்னா நாழிக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. நாழின்னா ஒருவேளை நம்ம அளவு இதுக்கு வந்து அரைநாளி அப்படின்னு சொல்லுவோம், நேரத்துக்கும் சொல்லுவோம். இவ்வளவு நாளியாக காத்திருக்கேன் உன்னை ஆளை காணாமப்பா அப்படிம்போம். நாளினா நேரத்தையும் குறிக்குது, படிக்கும் நம்ம சொல்கிறோம். இது நாழிக்கல் அப்படிங்கிறாங்க. அது போக மேலே வந்து ஒரு பெரிய அந்த மலையினுடைய இதில் பிரம்மாண்டமான ஒரு கல் இது இருக்குதான், சமதளம். அது பஞ்சபாண்டவர் பாறை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அது பெரும்பாலும் அப்படியா இருந்திருக்காது, அது வந்து சமணர்கள் வாழ்ந்த பகுதியாக இருந்திருக்கலாம். இப்போ பாருங்க, மலையை ஒட்டி ஊர், இது ஊரினுடைய பகுதியில் வெளிப்புறத்தில் இந்த கல் திட்டைகள். இதனுடைய காலத்தை பார்க்குற போது பழைய கற்காலம், புதிய கற்காலம், பெருங்கற்காலம் என்று மூன்றாக பிரிக்கிறாங்க மனித வரலாற்று வளர்ச்சியை. அதில் பெருங்கற்காலம்தான் கல்திட்டைகளுடைய காலமாக இருக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. நான் பார்த்த சித்தன்ன வாசல்லையும் சரி, பொருந்தில்னு ஒரு பகுதி இருக்குது. அதாவது பழனி மலைக்கு அருகில் பொருந்தில்னு ஒரு பகுதி, பழைய ஆய்ங்கிற மன்னன் ஆண்ட பகுதி, அங்கேயும் நான் போய் பார்த்துருக்கேன். அதே போல் இங்கே நம்முடைய சித்தர்கள் நத்தம் பகுதி, சித்தாநத்தம்னு சொல்லுவாங்க, அங்கேயும் இந்த கல்திட்டைகளை பார்த்துருக்குறேன். இதில் இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, அவங்கள அந்த மாதிரி வச்சு மூடிட்டு அவங்களுக்கு உணவுப் பொருள் மாதிரி, அதாவது சமைச்சு சாப்பிட்ற மாதிரி அரிசி பருப்பு எல்லாம் வைப்பாங்களாம். ஆண்டுக்கு ஒரு முறை என்ன செய்வாங்களாம், இடுதுளைன்னு அந்த இதை ஒட்டி ஒரு ஒரு ஹோல் இருக்குமா, அதை அடைச்சிருப்பாங்களாம். அதை திறந்து அதுக்குள்ளே அந்த இடுபொருள் வைப்பாங்களாம். இப்போ நம்ம வந்து படைப்பு போடுறோம்ல, நம்முடைய முன்னோர்களுடைய நினைவு நாள், மறைந்த நாள் வந்தால் படப்புன்னு போடுவாங்க. இதுல எல்லாம் நகரத்தார் வீடுகள் எல்லாம் படப்பு போடுவாங்க. அது மாதிரி படைத்தல், உணவு படைத்தல், அவங்களுக்கு பிடித்தமான பொருளை வைக்கிறது அப்படிங்கிறது. இந்த கல்திட்டைகளை வச்சு நம்முடைய 3000 ஆண்டுகளுக்கு முதல்ல அந்த அவர்கள் வாழ்ந்ததை கண்டுபிடிச்சு போடலாம். இன்னொன்று, அவர்கள் பயன்படுத்துகிற பொருள்களை வச்சு நம்முடைய வரலாற்றை அறிந்து கொள்ளலாம். ஆனால் இதில் இந்த கட்டுரையில் ஒரு முடிக்கிறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பகுதியில் வாழ்கிற மக்களுக்கு இதனுடைய அருமை தெரியாமல் அங்கே போய் ஆடு மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது, அந்த கல்லை உடச்சி விடுறது இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம். நானே பார்த்து வருத்தப்பட்டேங்க. சித்தன்ன வாசல் நீங்கள் போய் பாருங்களேன், இப்போ ஓரளவு தொல்லியல் துறையில் எடுத்து சரினாங்க. ஒரு காலத்தில் என்ன பண்ணிட்டாங்க, இந்த மழை பெய்கிறப்ப போய் உள்ளே உட்காந்துக்கிட்டு நெருப்பை பற்ற வச்சு புகை அடிக்க விட்டாங்க. இந்த 2000 வருஷ ஓவியங்கள்ங்க, அதெல்லாம் அந்த சமணர் காலத்து ஓவியங்கள்லாம் இங்கே இருக்கு. இந்த சித்தன்னவாசல் ஓவியத்தை நான் எங்கே பார்த்ததுங்களா? அஜந்தா எல்லோரா போன்ற இடங்கள்லையும் நான் பார்த்துருக்கேன். அப்போ பாருங்க, மக்கள் வாழ்ந்த இடம் மலைப்பகுதியாகவும் காட்டுப்பகுதியாகவும் ஆற்று பகுதியாகவும் இருந்திருக்குது. அவர்கள் வாழ்ந்து மறைந்த பிறகும் கூட அவர்கள் மரியாதைக்குரியவர்களாகவே கருதப்பட்டிருக்கிறார்கள். சும்மா தூக்கி எறிஞ்சிட்டு போகிறதில்ல. அதுதான் அதனுடைய பெரிய சிறப்பு. இப்போ இந்த கல் திட்டைகள் என்று சொல்லக்கூடிய இந்த அரிய செய்தியை நாம் அடுத்த தலைமுறையினருக்கு சொல்லணும். இன்னும் சொல்கிறதா இருந்தால் நம்ம தொல்லியல் ஆய்வு மாணவர்கள் கூட்டிகிட்டு போய் விளக்கி காட்டணும். இது என்ன, இது என்ன, இது என்னன்னு சொல்லணும். இப்படியான அபூர்வமான விஷயங்கள் எல்லாம் தமிழகத்தில் பல இடங்கள் இருக்குது. நாம தாங்க பார்க்கணும். சரித்திரத்தை, வரலாற்றை பொக்கிஷங்களாக நாம் பாதுகாத்தால்தான் நமக்கு பெருமை. சுற்றுலாவின் மூலம் நாம் நிறைய வருமானத்தை ஈட்டலாம் என்றால் இவற்றை வைத்தும் நாம் சொல்ல முடியும். மேல்நாடுகளில் இத்தகைய வரலாறுகள் இல்லை என்பதுதான் உண்மை. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
வணக்கம். G Gnanasambandan YouTube channel பாருங்கள். உங்களை தேடியே உங்கள் வீட்டுக்கு வருது. கேட்காம ஒரு விஷயம் உங்களை தேடி வருது பாருங்கள். அதை பிடிச்சி வச்சுக்கோங்க.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.